ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swami ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
சிம்மலக்கணம் சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு சுக்கிர தசையில் சந்திரபுத்தி என்ற பதிவு தானே இது. இந்த பதிவானது லக்கணத்தை எண்ணி வர நான்காம் பாவமும் நான்காம் ராசியான விருச்சக ராசியில் பதிவாகும். ஓகேங்களா? இப்போ இந்த விருச்சக ராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சந்திர பகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த பதிவு நீங்கள் எப்படி பார்த்து பலன் தெரிஞ்சு கேட்டீங்கன்னாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்டம் நவாஸ் மட்டும் அந்த ஜாதகம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதை பார்த்தீங்கன்னா ராசி கட்டத்தை பா பார்த்தீங்கன்னா அதை பன்னெண்டு கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்கன்னா லான் போட்டுக்கிறது தான் உங்களுக்கு உங்களுடைய லக்கணம் முதல் பாவகம். ஓகேங்களா? அப்போ அந்த லக்கணத்தை வந்து லான் போட்டுக்கிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு எண்ணி வர அந்த நாலாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? இது மாதிரி நம்மளை பதிவு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து எண்ணி எண்ணி நீ பதிவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அது அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா எப்படி நான் நட்சத்திர சார வாரியாக இந்த பலனை பார்க்கணும்னு கேட்டிங்கனாக்கா, அதாவது ராசி கட்டத்துக்கு முன் பேஜில் இல்லை பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவங்க என்ன போட்டிருப்பாங்க, அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாயின்னு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அது அஸ்வினி அது என்ன சாரத்தில் அந்த சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த சாரத்தில் வாயிலாக பார்த்தீங்கன்னாக்கா ப பயணித்து அந்த இப்போ இது ப பலனளிக்க போகிறது இந்த பதிவு. ஓகேங்களா? இதுதான் இந்த இதோட புரிதல். இதை புரிஞ்சுட்டு பலனை பார்த்தா சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சிம்மலக்கணம் சிம்மராசிக்கு பதிவு பார்க்கணும் கேட்டால் அப்படி கிடையாதுங்க. சிம்மலக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திரபுத்தி நடக்குமானால் க லக்கண பாவகிறது இந்த பதிவு நீங்கள் அப்படியே பார்த்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு மூணு கோடி பத்து கோடி சுக்கிர திசைங்க. ஓகேங்களா? அப்போ புத்தி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடியும் புத்தி சந்திர புத்தி. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிர திசையானது இருபது ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ சுக்கிர திசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு ஒரு வருடமும் எட்டு மாதம் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர நான்காம் ராசி நான்காம் பாகமான விருச்சக ராசியில் உங்களுடைய பன்னெண்டு கோடி புத்திநாதன் சந்திரபாகம் எப்படி பண்ணிச்சு எப்படி பலன் அளிக்கும் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ விருச்சகத்தை என்னென்ன என்னென்ன சாரம் வந்து பார்த்துடலாங்க. அப்போ என்ன சாரம் இருக்குதுங்க அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நாலாம் மாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இப்போ புனர்பூச நாலாம் பாதத்தில் இப்போ சந்திர பகவான் பயணிக்கிறார். அப்போ பயணிக்கிற இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விருச்சகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் நீச்சம் வர்றார். ஓகேங்களா? அப்போ விருச்சகத்தில் வந்து இவர் அதாவது சந்திர பகவான் இருந்தாவே நீச்சம் படுறாருன்னு பொருள். ஓகேங்களா? அப்போ விசாக நாலாம் மாதத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீச்சம் வரும், நீச்சம் பெற மாட்டாருங்க. அப்போ நவாம் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கடகத்தில் இங்கே புஷ்கர மாதம் இங்கே ஆட்சி பெறுவார். ஓகேங்களா? அப்போ இந்த பாத்திரம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வேஸ்ட் கிடையாது. அப்போ அவங்க வந்து சந்திரன் அப்போ நல்லா தான் இருக்கிறார் உங்கள் பன்னெண்டு கூடியவன். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி என்ன பலன் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு என்னென்ன சம்மந்தப்படுதுங்க இந்த இடத்துல? அப்போ நாலு சம்மந்தப்படுறாங்க. அப்போ அஞ்சு எட்டு சம்மந்தப்பட்டு மேலே பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா அதாவது உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படிப்புக்கு உண்டான செலவுங்க. ஓகேங்களா? அப்போ அவங்க உயர்கல்வி படிக்க வைக்கிறது, அப்போ தூரமாக ஊர் விட்டு ஊர், நாடு விட்டு நாடு, ஏரியா விட்டு ஏரியா, அதே மாதிரி மாநிலம் விட்டு மாநிலம் படிக்க வைக்கிறது, தனி தனி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி படிக்கக்கூடிய சூழ்நிலை வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு ஒரு பயணமாக தான் இருக்கும், ஒரு திடீர்னு ஒரு கால்குலேஷனாக தான் இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீட்டுக்கு உண்டான விரை, வீட்டுக்கு உண்டான செலவு, தாயாருக்கு உண்டான செலவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுப செலவாக தான் நடக்குமே தவிர அங்கே வேஸ்ட்டு விரை விரை செலவில் வாரதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பெல்லாம் அங்கே கிடையாதுங்க. ஏதோ ஒரு லெவலாக லெவலாக கரெக்டாக போயிட்டுருக்கும். அது மாதிரி நம்ம வந்து பார்த்து உசார சூதனமாக பயணிக்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு பயணமாக இருக்கும். நம்ம அரசியல் இருக்கிறோம், அதாவது அரசு அரசியல் சம்மந்தப்பட்டதில் இருக்கிறோம், பார பாரம்பரியத்தில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு அமைப்பு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அரசியல், விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு அதுக்குண்டான விரயமும் அதுக்குண்டான செலவு, அதுக்குண்டான பயணமும் அதுக்குண்டான லாபத்தையும் கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஒன்றும் பெருசாலாம் உங்களுக்கு ஒன்றும் நட்டமெல்லாம் ஒன்றும் ஆகிறதுக்குண்டான பாயிண்டெல்லாம் கிடையாது. அப்போ பன்னெண்டாம் தேதி வலுக்கிறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் கட்டாயமாக நம்மளுக்கு விரயம் கொடுத்தா சுப விரயமாக தான் கொடுப்பாங்க. அப்போ ஊர் விட்டு ஊர் போகக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படுக்கறையே இருந்தாலுமே அது நான் நன்மையாக தான் இருக்கும், தீமையாக இருக்காது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த சாரத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அனுச சாரத்தில் உங்களுடைய
பன்னெண்டு கோடி புத்திநாதன் சந்திர பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ நாலா நாலாம் பாவம் சம்மந்தப்படுதுங்க. நாலு சம்மந்தப்பட்டு ஆறு ஏழு சம்மந்தப்பட்டு அது பன்னெண்டு கூடியவன் நீச்சமாகறார், அதாவது சந்திர பகவான். ஓகேங்களா? நீச்சம் மட்டும் புத்தி நடத்துறார். அப்போ இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவையில்லாத பிரச்சனை மாட்டிக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா தாயாருக்கு தேவையில்லாத நோய் நொடிகள் மருத்துவம் பார்க்கறது, நம்ம கலத்துறதுக்கு மருத்துவம் பார்க்கறது, கூட்டாளி மருத்துவம் பார்க்கறது, கூட்டு தொழில் செஞ்ச பிரச்சனை வர்றது, நம்பிக்கையில்லா தீர்மானம் வர்றது, திருட்டு போகிறது, அது நம்மளை ஏமாத்துறது, நம்ம ஏமாறுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பல பட்ட பிரச்சனை நம்மளுக்கு வரும். அது அதுக்கான விரயம், அதுக்கான தலைமறைவு, அதுக்கான ஊரு விட்டு ஊர் பயணம் செய்கிறது செய்கிறது ஓகேங்களா? அடுத்த மன்னத்துக்கு நாம கைகட்டி நிற்கிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கணும்னா கண்டிப்பாக மாற்றி மாற்றி கொடுக்குங்க. இதே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு தோஷமாக மாறுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் வந்து நம்மளை அயன சயனம், அதே வந்து வீட்டில் வந்து படுத்து சுக சுக சுகபோகம், சுகஸ்தானம், இது எதுவும் வண்டி வண்டியில் வண்டியில் போகிறப்போ சுக சுகபோகம், இது எதுவுமே இருக்குமான்னு கேட்டால் இருக்காதுங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னா தடை போடும், அத்தனையும் அலைச்சல் கொடுக்கும், அத்தனையும் ஏங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, ஓகேங்களா? அப்போ இதுக்கு இதுக்கு என்ன பரிகாரம் கேட்டால் நீச்சப்பட்டதுக்கு வந்து பரிகாரம் ஒரு ஜனகால ஜாதகமாக சொன்னால் செட் ஆகாதுங்க. ஓகேங்களா? அப்போ அடுத்து என்ன இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாங்க. அப்போ அடுத்த சாரத்தை என்ன என்ன சாரம் இருக்குது? கேட்டை சாரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ கேட்டை சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு என்னென்ன சம்மந்தப்படுதுங்க? அப்போ நாலு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ரெண்டும் பதினொன்று சம்மந்தப்பட்டு அது மேலே அஞ்சு ஆறு ஏழு பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு ஒன்று உண்டான ஒரு ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளோ வந்தால் பற்றாக்குறையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஆசையை பூர்த்தி பண்ணிக்க முடியாது. யா யார்கிட்டையும் பார்த்து உதவி உதவி கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு தாமதம் கொடுக்கும். அதாவது தேவையில்லாத கடன் பிரச்சனை, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அர்த்தம் தெரியாமல் இருக்குங்க. அப்போ நோவு வந்தால் நோவு கூட மருத்துவங்க தொலைவிட்டு இருப்போம். ஓகேங்களா? எதுவும் புரியாத புதிராக போயிட்டு இருக்குங்க. கலத்தரமும் சரி, நம்மளுக்கு பிரச்சனையும் சரி, தாய் மாம ஸ்தானம், வளர்ப்பு தாய் வளர்ப்பு ஸ்தானம், ஓகேங்களா? வண்டி வீடு வாகனம், இந்த படிப்பு விஷயம் எல்லாம் பார்த்து நம்ம காலகட்டங்களில் எல்லாத்துக்கும் தடை தாமதத்தோடு போயிட்டு இருக்குங்க. எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லா போனாலும் கொஞ்சம் ஏங்கக்கூடிய அளவில் இருக்குங்க. எதையுமே ப ஃபஸ்ட்டு டக்குன்னு எடுத்து கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை வராதுங்க. ஓகேங்களா? சரி, எவ்வளோ பயணிச்சுமே சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க.
நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.